அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவ சொந்தங்களே, அற்புதமான இரண்டு தானம் உங்களுக்கு சொல்ல போகிறேன். கார்த்திகை மாதத்தில் இந்த குறிப்பிட்ட நாளில் இந்த இரண்டு தானத்தையும் எவர் ஒருவர் செய்கின்றாரோ அவரது வாழ்க்கையில் ஈசனோட அருளாலும் பெருமாளோட அருளாலும் அதிசயமும் அற்புதமும் நிச்சயமாக நடக்கும். மாற்று கருத்து கிடையாது, நம்பிக்கையோடு செய்யும் பட்சத்தில். ஆடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு அறிவிப்பு. ஒரு வயது முதல் இருபத்தி ஆறு வயது வரை இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு வரக்கூடிய ஆபத்துக்கள், கண்டங்கள், தோஷங்கள், கண்திருஷ்டிகள் அத்துணையும் நீங்கி பிள்ளைகள் நன்றாக இருப்பதற்கு, எந்த உடல்நல கோளாறு மனநல கோளாறு இல்லாமல் பிள்ளைகள் வளர்வதற்கு மகா கால பைரவ பால ரக்ஷை தற்பொழுது தயார் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஆறு வருடத்துக்கு இந்த ரக்ஷை பாதுகாப்பாக இருக்கும். குழந்தைகளுக்கு எந்த தீட்டும் கிடையாது. இந்த ரக்ஷை தினமும் வச்சிருக்கலாம், பயன்படுத்தலாம். இந்த ரக்ஷை உங்கள் குழந்தைக்கு வேணும்னா டிஸ்பிளேல இருக்க என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு உங்கள் குழந்தையோட பேரு, வயது, ராசி, நட்சத்திரம் சொன்னீங்கன்னா அந்த ரக்ஷையினுடைய பதிவு விவரங்கள் வழங்கப்படும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை, ஏதாவது ஒரு ஞாயிற்றுக்கிழமையில உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு விளக்கேற்றும் தீப எண்ணெயை வாங்கி தானம் தந்தீங்கன்னா நிச்சயமா சொல்றேன், அதிசயம் நடக்கும் உங்க வாழ்க்கையில. கார்த்திகை மாத ஞாயிற்றுக்கிழமை மிக மிக விசேஷமானது. அப்படி தானம் தருவதற்கு நமது ஆனந்தோலி அறக்கட்டளையின் மந்திர சக்தி வாய்ந்த தீப எண்ணெய் தானம் கொடுத்தீங்கன்னா ரொம்ப சிறப்பு. அல்லது நல்லெண்ணெய் வாங்கி கொடுங்க. நமது மந்திர சக்தி வாய்ந்த ஆனந்தோலி தீப எண்ணெய்க்கு கார்த்திகை மாத ஆஃபராக ஐந்து லிட்டர் வாங்குபவர்களுக்கு பிராண பிரதிஷ்டை செய்யப்பட்ட குரு பகவான் எந்திரமும், இரண்டு லிட்டர் வாங்குறவங்களுக்கு லிங்க விலாஸ் காயக்கல்ப விபூதி பிரசாதமும் தந்து கொண்டு இருக்கின்றேன். தேவைப்படுவோர் டிஸ்பிளேல இருக்க வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பதிவு செய்து கொள்ளுங்கள். இது முதல் தானம். இரண்டாவதா கார்த்திகை பதினைந்தாம் தேதி, அதாவது டிசம்பர் ஒன்னாம் தேதி மதியம் இரண்டு மணிக்கு மேல டிசம்பர் இரண்டாம் தேதி மதியம் பனிரெண்டு மணிக்குள்ள உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பெருமாள் ஆலயத்திற்கு சங்கு வாங்கி தானம் தந்தீங்கன்னா, ஒரு நாலு இன்ச்சு அல்லது அஞ்சு இன்ச்சுல சங்கு வாங்கி அபிஷேகத்துக்கு பயன்படுத்திக்கோங்க அப்படின்னு பெருமாள் கோயிலுக்கு தானம் தந்தீங்கன்னா மகா அற்புதம் உங்க வாழ்க்கையில் நடக்கும். இதுவரை நீங்கள் கனவு கண்ட வாழ்க்கை நிச்சயம் இனி உங்களுக்கு சாத்தியமாகும். அப்பேற்பட்ட தானம் இந்த தானம். மீண்டும் சொல்றேன், டிசம்பர் ஒன்னாம் தேதி கார்த்திகை பதினஞ்சு மதியானம் ரெண்டு மணிக்கு மேல, டிசம்பர் ரெண்டாம் தேதி கார்த்திகை பதினாறு மதியம் பன்னிரெண்டு மணிக்குள்ள ஏதாவது ஒரு பெருமாள் கோயிலுக்கு சங்கு வாங்கி கொடுக்கணும். சரிங்களா? இந்த ரெண்டு தானமும் இந்த ரெண்டு தானமும் செய்யும் போது குடும்பத்தோட போய் தானம் செய்ய முயற்சி பண்ணுங்க. அல்லது உங்க வீட்டில் இருக்க யாராச்சும் ஒருத்தர் போய் இந்த தானத்தை பண்ணுங்க, நிச்சயம் நல்லது நடக்கும். இந்த சங்கு முறைப்படி சாபம் நீக்கி உங்களுக்கு வேணும்னா எங்களது அறக்கட்டளை நீங்க பதிவு பண்ணி வாங்கிக்கலாம். அற்புதமா நாங்களே பூஜை பண்ணி சாபம் நீக்கி கொடுக்கிறோம். அனைவருக்கும் இந்த ஆடியோவை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அன்பு சொந்தங்களே, உலகத்திலேயே முதல் முறையாக அனைத்து தெய்வ தேவதைகளையும் குடியிருக்கும் அற்புதமான பீடம் ஸ்ரீ சக்கர பீடம். இந்த ஸ்ரீ சக்கரத்தின் சக்தியை முழுமையாக நீங்கள் பெற தெளிவான தமிழில் ஸ்ரீ சக்கர உபாசனை வாட்ஸ்அப் மூலமாக டிசம்பர் நான்காம் தேதி தரப்போகின்றேன். பதினோரு நாள் பாடம். இந்த வகுப்பில் கலந்துக்க விருப்பம்னா டிஸ்பிளே இருக்கிற என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்ரீ சக்கரம் ஒரு மெசேஜ் அனுப்புங்க. அதனுடைய பதிவு விவரங்கள் தருகின்றேன். இந்த குழுவில் சேரும் அத்துணை பேருக்கும் தெளிவான தமிழ் ஸ்ரீ சக்கர மூல மந்திரம் வழங்கப்படும். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.